ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் மட்டன் சுக்கா நம்ம ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ரெண்டு கிலோ ஆட்டுக்கறியில் மட்டன் சுக்கா செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இன்றைக்கி நான் ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி எடுத்திருக்கேன். இல ஆட்டுக்கறி எடுத்திருக்கேன். குக்கரில் விசிலோட தேவையில்லை, சும்மா வேக வச்சா வெந்துடும். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய், பத்து பதினஞ்சு பல் பூண்டு, அஞ்சு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு டீஸ்பூன் மட்டன் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் மசாலா, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் பட்டை சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு கல்லெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஓகே. இப்போ தாளிப்புக்காக கடுகு ஒரு டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன். அவ்வளோதாங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து சீரகம், கொத்தமல்லி, பட்டை, சோம்பு, பூண்டு எல்லாம் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்குவோம். கறி வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க ரெடியாக. இப்போ அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஹீட் ஆனதும் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு கடலப்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. வரமிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்குங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. மட்டன் சேர்த்துக்கலாம். இப்போது மட்டன் கம்மியாக எடுத்திருந்தீங்கன்னா நான் சொல்கிற அளவு பாதியை எடுத்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா, மிளகாய் மசாலா, மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அவ்வளோதான், நல்லா வெந்து வந்துருச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எதுவாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைகளாம் அப்படியே சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.